ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவில் ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர் சிலை செஞ்சதில்லை, தானாக வந்தது. அது எப்படி தானாக வரும்? முன்னாடி ஒரு காலத்தில் பிரம்மன் தவம் இருந்து திருப்பாற்கடல்ல இருந்து அந்த சிலையை வெளியே வர வச்சுருக்காரு. அந்த சிலை வெளியே வந்ததுக்கப்புறமா அதுக்கு நித்திய பூஜை பண்ணுற பொறுப்பை சூரியன்கிட்ட ஒப்படைக்கிறாரு. சூரியனுக்கு அப்புறமா சூரியன் வழியில் வந்த அரசர் இச்சுவா அப்படின்ற ஒருத்தர் அந்த சிலையை அயோத்திக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அயோத்திக்கு அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ராமரோட பட்டாபிஷேகம் நடக்குது. ராமரோட பட்டாபிஷேகத்துக்கு இலங்கையிலேருந்து ராவணனோட தம்பி விபீடணன் வராரு. இலங்கையிலேருந்து வந்த விபீடணனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ராமர் நினைக்கிறாரு. இந்த சிலையை விபீடணன் கிட்ட கொடுத்துட்றாரு. இப்போ ராமரோட பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா விபீடணன் அங்கேருந்து இந்த சிலையை எடுத்துக்கிட்டு காவிரி ஆத்தோட கரைக்கு வராரு. காவிரி ஆத்தோட கரைக்கு வந்த விபீடணனுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கலான்னு நினைக்கிறாரு. ஆனால் ரெஸ்ட் எடுக்கிறப்போ அந்த சிலையை கீழே வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்போ பக்கத்தில் ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அந்த பையன்கிட்ட போய் இந்த சிலையை கொடுத்து, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீ இந்த சிலையை கீழே வச்சிடாத அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த சின்ன பையன் கையில் சிலையை கொடுத்துட்டு விபீடணன் போய் தூங்குறாரு. தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த சின்ன பையன் அந்த சிலையை கீழே வச்சிடுறான். அச்சச்சோ, என்னடா பண்ணிட்ட, இப்படி சிலையை கீழே வச்சுட்டியேன்னு சொல்லி அந்த சின்ன பையனை திட்டிட்டு போய் அந்த சிலையை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. விபீடணன் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த சிலையை எடுக்க முடியல. விபீடணன் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அந்த சின்ன பையன் விநாயகராக மாறுறாரு. மாறி அந்த சிலையை கீழே வச்சது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. இப்போது அந்த விநாயகர் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாராக இருக்கார். அதுக்கப்புறமா வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாள் ரெங்கநாதராக காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து எனக்கு காவிரி ஆத்தோட கரையில் இருக்கதான் விருப்பம் அப்படின்னு சொல்கிறாரு. பெருமாள் அப்படி சொல்லிட்டு விபீடணன் கிட்ட, உனக்காக நான் இலங்கையை நோக்கி தென் திசையில் பள்ளி கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சோழ நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்த தர்மவர்ம சோழன் விபீடணனுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா தர்மவர்ம சோழன் அந்த சிலையை சுற்றி ஒரு கோவில் கட்டுறாரு. அவர் கோயில் கட்டி முடித்து கொஞ்ச நாளுக்கு அப்புறமா காவிரி ஆற்றுல வெள்ளம் வருது. வெள்ளம் வந்து அந்த மணலெல்லாம் போட்டு அந்த கோவிலை மூடிடுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷம் கழித்து கிள்ளிவளவன் அப்படின்ற ஒருத்தர் அந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரோட கனவுல டெய்லி ஒரு கிளி வந்து வைகுந்தத்தில் இருக்கிற விட்டுவின் கோவில் இருந்த இடம் இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. இப்பயும் அந்த கோவில் அங்கே தான் இருக்குது அப்படின்றதையும் சொல்லிகிட்டே இருந்திருக்கு. அந்த மன்னர் என்னடா நம்மளுக்கு அடிக்கடி இப்படி ஒரு கனவு வருதேன்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த கிளி சொன்ன இடத்துல போய் தோண்டி பார்க்குறாரு. அந்த கோவிலோட கோபுரம் தெரியுது. அந்த கோவிலை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா இவர் ஒரு புது கோவில் கட்டுறாரு. அதுதான் இப்போ இருக்கிற அரங்கநாத சுவாமி கோவில். இந்த கோவிலில் இருக்கிற பெருமாள் சிலை பாற்கடல்ல இருந்து பிரம்மனோட தவத்தால் எடுத்துகிட்டு வந்ததுனாலையும் வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாளே வந்து எனக்கு விருப்பப்பட்ட இடம் இதுதான் அப்படின்னு சொன்னதுனாலையும் தான் இதை பூலோக வைகுண்டம்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோவில் மொத்தம் நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர். இந்த கோவிலை சுற்றி இருக்கிற மதில் ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றுன்னு ஏழு மதிலாக இருக்குது. இந்த கோவில் தெற்கு பக்கம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட கருவறையில் இருக்கிற கோபுரம் தங்கத்தாலேயே அமைச்சிருக்காங்க. கோயிலிருந்து நாலு பக்கமுமே வெளியே போகிற மாதிரி தான் சுற்றி மதில் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட ராஜகோபுரம் தெற்கு பக்கம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இருக்கிற ஏழு சுவர்களில் நாலு சுவர் கோயிலை சார்ந்தது. மிச்சம் இருக்கிற மூணு சுவரில் வீடுகளும் தெருக்களும் கடைகளும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இருக்கிற ஏழு சுவர்களும் ஏழு உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன உலகம் அப்படின்னு பார்க்கலாம். மாடங்களை சுற்றி இருக்கிற திருச்சுற்று அப்படின்ற சுவரை பூலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரு விக்ரம சோழன் திருச்சுற்று அப்படின்ற சுவரை புவர்லோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகலங்கணன் எனும் கிளிச்சோழன் திருச்சுற்று அப்படின்ற சுவரை சுவர்லோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரு மங்கை மன்னன் திருச்சுற்று அப்படின்ற சுவரை மகர்லோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. குணசேகரன் திருச்சுற்று அப்படின்ற சுவரை சேனோலோகம் அப்படின்றாங்க. ராச மகேந்திர திருச்சுற்று அப்படின்ற சுவரை தபோலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மவர்ம சோழன் திருச்சுற்று அப்படின்னு சொல்லப்படுற சுவரை சத்தியலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.